காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் லைலத்துல் கதிர் இரவு சிறப்பு நிகழ்ச்சி. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் உள்ள மார்க்கெட் பகுதியில் உள்ள சுன்னத் வல் ஜமாத் மஸ்ஜித் முன்மொழிந்த Ramadan மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாள் லைலத்துல் கதிர் இரவினை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக வாலாஜாபாத் ஜமாத் சார்பில் ஆயிரம் பேருக்கு பூந்தியா வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் சலாவுதீன் அவர்கள் அல்லாஹ்வின் சிறப்பு கதை குறித்து உரையாற்றி அதன் மகத்துவத்தை கூறினார். வாலாஜாபாத் ஜமாத் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் பக்தர்கள் பெரும் எண்ணிக்கையில் கலந்து கொண்டு துஆ மற்றும் இறை வழிபாட்டில் ஈடுபட்டனர். லைலத்துல் கதிர் இரவின் புனிதத்தன்மையை உணர்ந்து பக்தர்கள் அனைவரும் சிறப்பு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெற்றனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக வாலாஜாபாத் செய்தியாளர் Mitesh Udan, செய்தி வாசிப்பாளர் Muthulakshmi.
बेटा लेना बड़ा ना तो बच्चा तो बच्चा को देते तो बड़ा देना। अब इधर आ ले बा, इधर ले लेना, इधर ले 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 इधर बच्चे इधर आओ, बच्चे इधर आओ।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.